சிவாய நம. சந்திர கிரகணம் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இரவு ஒம்பது ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பிக்குது. இது வந்து இரவு பதினோரு மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு பிடித்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்தில் விடுபடுது. இந்த சந்திரகிரகணம் அன்று மூணு மணி நேரத்துக்கு முன்பே நம்ம அனைவரும் சாப்பிட்றது நல்லது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் மூணு மணி நேரத்துக்கு முன்பே சாப்பிட்டு விட்டு படுத்துக்கொள்ள வேண்டும். ஆறு மணி அஞ்சு மணிக்கு முன்னாடியே வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். ஏன்னா அஞ்சு மணிலேருந்து ஆரம்பமாகும். இது ரொம்ப பிடிக்கிறது வந்து பதினோரு மணி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவு ஒம்பது மணி ஐம்பத்தேழு நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சது. அது பதினோரு மணி நாற்பத்தொரு நிமிஷத்துக்கு பிடிச்சி நாற்பத்தி மூணு நிமிடத்துக்கு பிடித்து இரவு மணி எட்டு அன்னைக்கு நைட்டு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்தோட முடிஞ்சிடும். இது ஒன்றும் பெரிய பதட்டமோ யாரும் பயப்பட வேண்டியதில்லை. கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது. பிறகு காலையில் கிரகணம் முடிந்து காலை எழுந்தவுடன் வீட்டை சுத்தம் செய்து இறைவனுக்கு தீபேற்றி வணங்கினால் போதும். இதை இந்து சாஸ்திரம் சொல்கிறது. மற்ற மாதிரி சந்திர கிரகணம் அன்று பகல் மூணு மணி முப்பது நிமிஷத்துக்கு ஏழாம் தேதி பகல்லையே திருப்பதி கோயில் நடை சாத்தப்பட்டு எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று மூணு மணிக்கு நடை வந்து திறக்கப்படுது. பகலில் மூன்றிலிருந்து நைட்டு எட்டாம் தேதி மூணு மணி வரை நடை சாத்தப்படுகிறது திருப்பதி கோயில். அன்று பௌர்ணமி நடப்பு. ஆகையால் இந்த சந்திரகணம் அன்று நான் சொல்வதை சொல்வதை கடைபிடித்து அனைவரும் பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.